நம்ம இப்போது இன்ஸ்டன்ட் வடை பார்க்கலாம். கல்பனாஸ் ஃபுட்ஸில் இன்ஸ்டன்ட் வடை ஊற வைக்க தேவையில்ல, அரைக்க தேவையில்ல, அப்படியே ஈஸியாக நம்ம வடை செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து வடை மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அது வந்து பட்டாணி பருப்பு மாவுன்னு சொல்லுவோம், அதில் ரெடி பண்ணியிருக்கேன். மசால் வடை மிக்ஸ் கா ஒரு பேக்கெட், அதான் கால் கிலோ அந்த பேக்கெட் அளவுக்கு எடுத்து எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். நம்ம ஒரு கப்பில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பதம் பார்த்து பிசைஞ்சு வைங்க. சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். அதை விட இன்னும் கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு வச்சுடுங்க. ஏன்னா இது ஊறிடுச்சுன்னா கல் மாதிரி ஆகிடும். பாருங்கள், நல்லா லூஸாகவே பிசைஞ்சு வைக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வடை தட்டுற பதத்தில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு பிசைஞ்சு வச்சிடலாம். பிசைஞ்சு மூடி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கரெக்டாக மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அதில் அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், கல் மாதிரி இருக்குது. இன்னும் கூட தண்ணி தெளிக்கணும். இப்போ வந்து இதுக்கு சோம்பு, மசால் வடைனாலே சோம்பு போடுவாங்க இல்லைங்களா, சோம்பு. அடுத்தது ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி பூண்டும் தட்டி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு நல்லா அழுத்தமாக நல்லா பிசையணும். நம்ம வெங்காயம்லாம் போட்டோம் இல்லைங்களா, மசாலா எல்லாம் ஒன்றா இதுவாகிற மாதிரி நல்லா அழுத்தமாக பிசையணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கணும். அந்த வடை நம்ம தட்டி போடுற அளவுக்கு பதமாக பார்த்து தெளித்து வச்சுக்கணும். ஆனால் நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறணும். ஊறினா தான் வந்து இந்த வடை ரொம்ப நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ், அவ்வளோதான். அதை மாதிரி ப்ரெஸ் பண்ணி பண்ணி போட்டுடலாம். நான் வந்து ஒரு பத்து வடைக்கு மேலே போட்டுட்டேன் அந்த எண்ணெயில். நல்லா நிறைய போட்டோம்னா மொறு மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பத்து வடைக்கு மேலே போட்டு முடிச்சிட்டேன். கல்பனாஸ் ஃபுட்ஸில் இன்ஸ்டன்ட் மாவு, அதான் கடலை பருப்பு இல்லை, இது வந்து பட்டாணி பருப்புன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மசால் வடைலாம் பட்டாணி பருப்பில் செஞ்சால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பட்டாணி பருப்பு மாவில் ரெடி பண்ண இன்ஸ்டன்ட் வடை மிக்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் போட்டுக்கலாம். அது பாருங்கள், நல்லா பொன்னிறமாக நல்லா கோல்டன் கலரில் வந்துடுச்சு. ஒரே வாசனை, மசால் வடை வாசனை செமையாக இருந்ததுங்க. அந்த அளவு வந்தால் போதும், எடுத்துடலாம். கல்பனாஸ் ஃபுட்ஸில் காம்போ ஆஃபரும் போயின்னு இருக்குது. அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் தான் அந்த காம்போ ஆஃபர். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அதிரச மாவு, முறுக்கு மாவு எல்லாமே இருக்குது காம்போவில். வேணுன்றவங்க தனியாக கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். நைன் ஃபிஃப்டிக்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங். அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது.
எல்லா மசாலாவும் இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் போட்டுக்கலாம். மீதி இருந்த மாவும் நான் எல்லாமே அதே மாதிரி தட்டி தட்டி போட்டுட்டேன். இன்ஸ்டன்ட் வடை ரொம்ப ஈஸி. நம்ம யாருன்னா கெஸ்ட்டு வந்துட்டால் கூட டக்குன்னு நம்ம அந்த மாவு பிசைஞ்சு வச்சுட்டு வெங்காயம் அதெல்லாம் கட் பண்ணுறதுக்குள்ளே ஊறிடும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணால் போதும். அந்த மாவு பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணால் போதும். நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு மசால் வடை ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல கலராக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது எடுத்துடலாம். இன்ஸ்டன்ட் மாவில் செய்த மசால் வடை ரெடி. ரொம்ப கரகரன்னு நல்லா சா உள்ளே சாஃப்டாக இருக்குது, மேலே மொறு மொறுன்னு இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.